ஹாய் எவ்ரி ஒன், ஒரு சின்ன டெஸ்ட் இன்றைக்கி. ஆப்பிளில் வந்து மெழுகு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் இன்றைக்கி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை வச்சுட்டு இந்த ஆப்பிள் நல்லா ஷைனிங் அந்த மாதிரி டார்க் ஆப்பிள் வந்து எனக்கு பிடிச்சி தான் நான் எடுத்தேன். இதை வந்து க்ளீன் பண்ணி பார்க்கலான்னு நான் க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்கள், எவ்வளவு அந்த ஆப்பிளில் மெழுகு மாதிரி வந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு மெழுகு மாதிரி தான் இருக்குது. இந்த கத்தியை வச்சு க்ளீன் பண்ணும்போது அவ்வளவு வருது. இந்த பாருங்கள், எவ்வளவு இருக்குது. ஸோ எல்லா ஆப்பிளையுமே நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் வாஷ் பண்ண போகிறேன். நானுமே இதுவரையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணது கிடையாது. இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரி வருது. ஸோ நீங்கள் எல்லாருமே கூட இதில் இருக்கிற அந்த மெழுகை எடுத்துட்டு வாஷ் பண்ணி சாப்பிட்றது நல்லது, குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லதுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒப்பீனியன். நம்ம வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது அப்படின்லாம் சொல்கிறோம். இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்கள் மூலமாக தான் நம்மளுடைய உடம்புல இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் வந்து இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த ஆப்பிளில் எடுத்தேன். இதில் நான் சின்னதாக ட்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. வருது தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, தோலோட ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. அதனால் தோலை எடுக்க வேண்டாம். தோலை எடுக்காமல் இந்த மாதிரி மேலே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை பண்ணுறது நல்லது. இன்றைக்கி வர நோய்கள் வந்து எப்படி வருதுன்னே தெரியல, ஏன் திடீர்னு வியாதி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறோம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் நம்மளுடைய உடம்புக்குள்ளார தேவையில்லாத விஷயங்கள் போகுது. ஸோ இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளவு கொட்டுதுன்ட்டு. நான் இவ்வளவு ஆப்பிள்லையும் நான் இதை க்ளீன் பண்ணேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது செக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள். Thank you.